Veera serial இன்னைக்கான எபிசோடில் என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம் வாங்க. என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. வீரா மாறன் கிட்ட வந்து டிவோர்ஸ் பேப்பரில் சைன் பண்ண சொல்லி கேட்க, மாறன் என்னோட ஆசையெல்லாம் நிறைவேற்றினா மட்டும்தான் நான் சைன் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி அந்த டிவோர்ஸ் பேப்பரை வாங்கிக்கிட்டு ஓடுறாரு. பின்னாடியே வீரா துரத்திக்கிட்டு டிவோர்ஸ் பேப்பரை கொடுக்க சொல்லி கேட்டு அப்படி இப்படி அப்படிமா ஓடி ஓடி அந்த பேப்பரை கேட்டுட்டு இருக்க, இதை பார்த்த ராமச்சந்திரன் இவங்க ரெண்டு பேரும் பிடிக்காம கல்யாணம் பண்ணிக்கிட்டா கூட ரெண்டு பேரும் ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க, எப்பவுமே இதே மாதிரி சந்தோஷமா இருக்கணும் அப்படின்னு அவங்கள பார்த்து சந்தோஷப்படுறாரு. இன்னொரு பக்கம் மாறன் அந்த பேப்பரை தெரியாம கீழே போட்டுருவாங்க. அந்த சமயம் பார்த்து கடையில இருந்து ராமச்சந்திரன் கிட்ட சைன் வாங்குறதுக்காக ஒரு சில ஃபைல் எல்லாம் வீட்டுக்கு எடுத்துட்டு வராங்க. அவரு கையில இருந்து அந்த ஃபைல் எல்லாம் அப்படியே தவற விட இந்த பேப்பர் அப்படியே அது கூட போய் விழுந்துருது. உடனே அவர் எல்லா பேப்பரையும் வந்து எடுத்து அந்த ஃபைல்ல வந்து வச்சிடுறாரு. கீழே வந்து வீராவும் மாறனும் தேடிட்டு இருக்க, ஒருவேளை அந்த ஃபைல்ல இருக்குமோ அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட கேட்கலான்னு போறதுக்கு முன்னாடியே அவர் அதை எல்லாத்தையும் கொண்டு போய் ராமச்சந்திரன் கிட்ட கொடுத்துடுறாரு. மாறனுக்கு என்ன பண்றதுனே புரியல. வீரா வந்து எவ்வளோ வந்து டைவர்ட் பண்ண பாக்குறாங்க. மாமா இப்போ வேண்டாம், நீங்க நாளைக்கு காலையில பண்ணுங்க அப்படின்லாம் சொல்ல, சரி நீ சொல்றதும் கரெக்டு தாமா அப்படின்னு சொல்லும்போது அவங்க வந்துட்டு நாளைக்கு நாம ஒரு கல்யாணத்துக்கு போக வேண்டியது இருக்கு, அதனால நீங்க சைன் பண்ணிடுங்க அப்படின்னு சொல்றாங்க. ராமச்சந்திரன் சைன் பண்ண ஆரம்பிக்கிறாரு. ஒவ்வொரு ஃபைலா எடுத்து ஒவ்வொன்றுதுலயும் சைன் பண்ணிக்கிட்டே வர வீரா இதுக்கு மேல வேற வழி இல்லை அப்படின்னு சொல்லி அவங்களோட மொபைல்ல இருந்தே அவங்க வீட்டு லேண்ட்லைனுக்கு ஒரு கால் பண்றாங்க. கால் பண்ணிட்டு அவங்களே போய் அட்டன் பண்ணி மாமா உங்ககிட்ட தான் பேசணுமா அப்படின்னு சொல்ல ராமச்சந்திரன் பேசுறதுக்காக எந்திரிக்கிறாரு. யாருன்னு கேளுமா அப்படின்னு சொன்னதுமே வீராக்கு ஒண்ணுமே புரியல. உடனே மாறன் நம்ம முருகண்ணன் தான், அவர் காலையிலே வந்து பேசணும்னு சொன்னாரு அப்படின்னு சொல்லி சமாளிக்க ராமச்சந்திரன் அவரை கடைக்கு வர சொல்லிடுமா அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஐயோ இப்ப என்ன பண்றதுன்னு தெரியலே, நாம எப்படிதான் தடுக்கிறது அப்படின்னு வீரா ரொம்ப டென்ஷனா இருப்பாங்க. வீரா என்னென்னவோ சொல்லி பாக்குறாங்க. ஆனா ராமச்சந்திரன் நான் சைன் பண்ணிடுறேமா அப்படின்னு சொல்லி சைன் பண்ணிக்கிட்டே வராங்க. மாறன் இதுக்கு மேல இங்க இருந்து அவ்வளவுதான், நாம எஸ்கேப் ஆக வேண்டியதான் அப்படின்னு போக வீரை பிடிச்சி இழுத்து எங்க போற இங்கே நில்லு அப்படின்னு நிக்க வைக்கிறாங்க. ராமச்சந்திரன் அந்த டிவோர்ஸ் பேப்பரை பாக்குறாரு. பார்த்துட்டு பயங்கர ஷாக் அவருக்கு. உடனே எந்திரிச்சு என்னம்மா இதெல்லாம், என்ன இது, கல்யாணம் ஆகி ஒரு வருஷம் கூட ஆகல அதுக்குள்ள டிவோர்ஸா, என்ன இதெல்லாம், நாங்கெல்லாம் பார்த்து தானே கல்யாணம் பண்ணி வச்சோம், கல்யாணம் பண்ணி வச்சா அவங்க ரெண்டு பேரும் நல்லா சந்தோஷமா இருப்பாங்கன்னு தானே நாங்க இதெல்லாம் பண்ணோம், ஏன் இப்படி பண்றாங்க, அவங்களுக்கு என்ன பிரச்சனையா இருந்தாலும் என்கிட்ட சொல்ல வேண்டியது தானே அப்படின்னு சொல்ல வீராக்கும் மாறனுக்கும் ஒண்ணுமே புரியல, என்ன இது அப்படின்னு யோசிக்கிறாங்க. உடனே ராமச்சந்திரன் வந்துட்டு ஏமா ஏன் அவங்க ரெண்டு பேரும் இந்த மாதிரி ஒரு முடிவெடுக்கிறாங்க, நாங்க தானே பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சோம், ராகவனுக்கும் கண்மணிக்கும் என்னதான் பிரச்சனை அப்படின்னு சொல்ல உடனே இவங்களுக்கு புரியுது, ஓஹோ மாமா வந்துட்டு ராகவன் கண்மணியை வந்து டைவர்ஸ் வாங்க போறாங்கன்னு நினைச்சுக்கிட்டாரா அப்படின்னு வீரா யோசிக்கிறாங்க. ராமச்சந்திரன் இதை நினைச்சு ரொம்ப கவலைப்படுறாரு. அப்பா வளர்த்த பிள்ளைங்களோட நிலைமை இதுதான் அப்படின்னு இப்போ ஊர்ல இருக்கிறவங்க எல்லாரும் பேசுவாங்க அப்படின்னு சொல்லி அதை நினைச்சு ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு போயிடுறாரு. ஒரு பக்கம் மாறனுக்கு அப்பாடா நாம தப்பிச்சோம் அப்படின்னு இருக்கு. இதோட இந்த எபிசோட வந்து முடிச்சிருக்காங்க. என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.